இது இந்த ஒரு பாட்டு பாடியதற்காக சீமான் மீது வழக்கு தொடரப்பட்டது, அரசாணையே பிறப்பிக்கப்பட்டது. அந்த வார்த்தை, ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை சொல்லி இந்த வார்த்தை பதத்தை இனிமேல் பயன்படுத்தவே கூடாது பொது வெளியில அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அதோடைய முதல் வரியை சொல்றேன், ஏன்னா என் மேலேயும் வழக்கு போட்டுருவாங்க. அதனால கள்ளக்குடி கொண்ட அந்த பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ அதற்கு அடுத்தது அதே போன்ற ஒரு பாடலை வந்து கரோகியில அற்புதமாக பாடியிருக்கிறாங்க. யார் பாடியிருக்கிறாங்க இந்த அரசை எதிர்த்து அப்படின்னா, இந்த கோவன் அவர்லாம் கிடையாது.
சிச்சி, அவன் ஒரு மானங்கட்ட பையங்க. அவன் வந்து அவன் வந்து துர்கா அம்மா ஏதாவது கொல்ல பக்கம் வழியா எச்சகலையை போட்டாங்கன்னா அதுல இருந்து பொறுக்கி திங்கலாம்னு நினைக்கக்கூடிய பையன். அதனால கோவம்லாம் நீங்க கொண்டு வராதீங்க.
சரி, இல்லை அவங்களும் இல்லை,
சுந்தரவள்ளின்னு நினைக்கிறீங்களோ? சிச்சே, அவங்க ஏதோ ஆம்னி பஸ் பிசினஸ்ல பிஸியா இருக்காங்க. டிக்கெட் போடுறாங்களோ ஆம்னி பஸ்ஸுக்கு, அதுவும் தெரியல எனக்கு.
தெரியல. ஆ இப்போ சி இல்லை இல்லை
வீரமணியை சொல்றீங்களோ? அவர் ஒட்டு திண்ணை குடியிருப்பாளர் சு சுபவியை சொல்றீங்களா?
இல்லை
அவரும் இல்லையா? என்னங்க இவ்வளவு நாதாரி பயல்களை பத்தி சொல்லிட்டேன், நீங்க வந்து
யார் பாடினாங்கன்னு உங்களுக்கு ஆவலாக இருக்கீங்க.
அந்த கியூரியாசிட்டியனால அப்படியே தடுக்க முடியல.
அது அது கம்யூனிஸ்டுடைய தொழிற்சங்கம் இருக்குது, அதுவும் குறிப்பாக டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய சிஐடியு அவங்களுடைய தொழிற்சங்கத்திலேருந்து பாட்டு பாடியிருக்காங்க. அது அந்த ஒரு வரியை மட்டும் சொல்கிறேன், அந்த பாடல் எதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். எழுதுங்கள் இவர் இரக்கமில்லாதவர் என்று அந்த இதை பாட்டை அற்புதமாக பாடியிருக்காங்க.
அது வசந்த மாளிகை படத்துல வர பாட்டு இல்ல, அது வசந்த மாளிகையில அதை நான் பாடி காமிக்கிறேன், அதை பாருங்க.
போராட்டத்தின் போது பாடியிருக்கிறாங்க. அது வைரலாக போயிட்டு இருக்கு. அந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதை நான் பாடுறேன், இதே லிரிக்ஸ் தானான்னு பாருங்க, இல்ல வேற ஏதாவது இருக்க போகுது. யாருக்காக இது யாருக்காக அப்படிதான் அந்த பாட்டு வரும். இந்த பாட்டுல வந்து யாருக்காக முதல்வர் யாருக்காக திராவிட மாடல் தந்த வீரரு தொழிலாளர்களை மறந்து போனாரு இப்படின்னு ஆரம்பிச்சு அதுல ரொம்ப ஹைலைட்டா இன்னும் போக போக வரும். எழுதுங்கள் இவர் வரலாற்றில் இரக்கமில்லாதவர் என்று, பாருங்கள் இவரது ஆட்சியில் இவர் பகல் வேஷக்காரர் என்று. அதாவது ஸ்டாலினை வந்து எப்படிலாம் வண்ட வண்டையா திட்டுறாங்க பாருங்க. அண்ணாமலை திட்டும் போது பாய்ந்து ஓடி வந்து கடித்து குதறிய இந்த வேட்டை நாய்கள், திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேட்டை நாய்கள், இப்ப கம்யூனிஸ்ட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, அதுவும் அந்த சவுந்தரராஜன் அந்த இயல்பான முடியல அந்த சால்ட் பெப்பர்ல இருப்பார் பாருங்க, நல்லா வேற பேசுவாரு. ஒரு டைம் அவர் பெரம்பூர் எம்எல்ஏவா இருந்தாருன்னு நினைக்கிறேன். வெத்தலை பாக்கு போடுற மாதிரி இருக்கும் அவருக்கும்.
பை அண்ட் லார்ஜ் டிஎம்கே தைரியமாக விமர்சிக்கக்கூடியவர்
சண்முகம் மாதிரி, சண்முகமாவது கொஞ்சம் அப்படியே லேசா பம்முவாரு. கொஞ்சம் வீரபாண்டியன் இப்ப அது ரைட்டா லெப்டா அவரு சிபிஐ.
சிபிஐ அவர்.
அது ரெண்டுமே பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கட்சியுமே வைத்தியநாத தெருல வைத்தியராமையர் தெரு கமலாலயத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கட்சி. கமலாலயத்துக்கு வலது பக்கம் இருக்கிறது போய் ரைட்ல திரும்பினா போக் ரோட்ல வலது கம்யூனிஸ்ட். கமலாலயத்துக்கு ஒரு ஆறு பில்டிங் தள்ளி கட்டடம் தள்ளி இருக்கிறது இடது பக்கம் இருக்கிறது இடது கம்யூனிஸ்ட். ஆனா இவங்களுக்கு எங்க இருந்து இவ்வளவு தைரியம்னு வந்ததுன்னு தெரியல. கமலாலயம் செய்ய தவறியதை அதுவும் நானும் பொறுப்புல இருக்கேன், எனக்கும் சேர்த்து தான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. நாம தான் இந்த மாதிரி பாட்டை இதை விட இன்னும் கடுமையா போட்டு வெளுத்து எடுத்திருக்கணும். ஆனா அந்த லிரிக்ஸை பாருங்க, எழுதுங்கள் இவர் வரலாற்றில் இவர் இரக்கமில்லாதவர் என்று.
இப்போ நான் இந்த விஷயத்துல தான் பார்க்குறேன். இந்த இடத்துல தான் கம்யூனிஸ்டோட ஒரு ஷ்ரூடுனஸ் தெரியுது. ஏன்னா அந்த ஒரிஜினல் பாட்டில் எழுதுங்கள் இவள் கல்லறையில்னு இருக்கும். இப்போ மு க ஸ்டாலின் அப்படி சொன்னா அப்படி நினைக்க விரும்புறாங்களோன்னு ஒரு கேஸ் போட்டுருவாங்களேங்கிறது
ஆமா, கண்டிப்பா. இப்ப நாம இதை பத்தி பேசும்போதே நினைக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, வார்த்தையில ஏன் வரலாற்றில்னு வந்திருக்கு, இதுல வந்து எழுதுங்கள் கல்லறையில் தானே இருந்திருக்கணும் அப்படின்னு வந்திருக்கோம். இருந்து அவங்க மனதில் அதை நினைச்சிட்டு தான் எழுதியிருப்பாங்க. நீங்க கம்யூனிஸ்ட்காரன் லேசுப்பட்டவனால நினைக்காதீங்க. கம்யூனிஸ்டுகளை ஆரம்பத்துல ரொம்ப கேவலமா திட்டினது யாரு? எவங்காலையாவது கழுவி குடிப்பான், இவன் வந்து ஊர் நல்லா இருந்தா இவனுக்கு பிடிக்காது, முற்போக்கு பேசுற ரொம்ப கேவலமான பயலுக இவனுங்க அப்படின்னு பேசினதெல்லாம் ராமசாமி தான் பேசியிருக்காரு.
ராமசாமி
அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா செவிட்டுக்கு ஜீவா, நொண்டி கல்யாண சுந்தரம், பீராமூர்த்தியை வண்ட வண்டியா திட்டினதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து திமுக வந்து தொடர்ந்து திமுகவோட எதிர்நிலையில தான் கம்யூனிஸ்ட் இருந்திருக்கு, கம்யூனிஸ்டோட எதிர்நிலையில தான் திமுக இருந்திருக்கு. ரெண்டு பேருமே கீரியும் பாம்புமா இருந்திருக்காங்க. போரா குறைக்கு மாமனிதர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச உடனே அவருக்கு பக்கபலமா இருந்தது கம்யூனிஸ்ட், இவங்கெல்லாம் தான் இருந்து கூட இருந்து கல்யாண, குறிப்பாக கல்யாண சுந்தரம் போன்றவர்கள். அதனாலேயே இன்னும் வெறுப்பு ஜாஸ்தி இவங்களுக்கு. லீலாவதி கொலை, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து இப்படிலாம் இருந்தவங்க, சூடு சொரணை இல்லாம இருந்தவங்க, சோத்துல உப்பு போட்டு திங்கிறாங்களாங்கிறது தெரியாம இருந்தவங்க, டிவியில வந்து <laughs> அதாவதுங்க நீங்க ஸ்டாலினையா விட்டுருங்க, நம்ம மோடி ஐயா அவரு அப்படின்னு பேசி, ஏங்க அவனை லூத்து பையன் சீமான் சொல்லியிருக்காருங்க.
பேராசிரியர் அருணன் மாதிரி.
நீங்க வந்து அவரை போய் பேராசிரியருங்கிறீங்க. இது பேராசிரியருக்கே இழுக்குங்க. நம்ம அன்பழகனை கூட வந்து உதவி க ஆசிரியர் தான் அந்த அம்மா சொல்லிச்சு. அது நிஜமா பொய்யா நம்ம அந்த ஆராய்ச்சிக்குள்ள போல. நம்ம பேராசிரியர்னா நம்ம ராமசீனிவாசன் மாதிரி இருக்கணும், இல்லை நம்ம வித்து இதுல ஏபிவிபியில் இருந்தார் பாருங்க ப்ரொஃபஸர் சுப்பையா, அந்த மாதிரி இருக்கணும்.
ஆ
இப்படிதான் டாக்டர் சுப்பையா, ப்ரொஃபஸர் சுப்பையா, இந்த மாதிரி பல்வேறு உதாரணங்கள் நம்மளால சொல்ல முடியும். முரளி மனோகர் ஜோஷி அந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரொஃபஸரா பை ப்ரொஃபஷன். நம்ம இப்போ வீர திருநாவுக்கரசு ப்ரொஃபஸர் இருக்காப்புல நம்ம தம்பி, இப்படியே இல்லைன்னா கூட ப்ரொஃபஸரா இல்லைன்னா கூட அதுக்குண்டான அனைத்து ஒரு தகுதியும் படைத்தவர் அண்ணன் ஹெச் ராஜா.
ம்
ஒரு கல்வியில் சிறந்து விளங்குவார். இந்த மாதிரி நம்ம நல்லவங்களெல்லாம் பார்த்துட்டு அதிமுக கல்யாண சுந்தரம் இருக்காருங்க, ரொம்ப அற்புதமான கருத்துக்களை மிக நாகரிகமா, அதுவும் வந்து அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அவங்கள கோவப்படுத்துற மாதிரி உண்மையை எடுத்து சொல்றாரு. அந்த உண்மையோட சூடு தாங்காம, அந்த தீஜால தாங்காம தான் திமுக காரன்லாம் கல்யாண சுந்தரத்திட்ட கதறான். ப்ரொஃபஸர்னா இந்த இலக்கணத்தோட இருக்கணும். நீங்க வந்து சீமான் ஏ போடா பைத்தியக்கார பையில லூசு மாதிரி பேசாதடா அப்படின்னு சொன்ன அந்த அருணனை நீங்க சொல்லும் போது நீங்க என்ன சாட்டையால அடிச்சதை விட இன்னும் எனக்கு கொடூரமா இருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கலாம், நல்ல கோடை நாளில் மெரினா பீச் ஓரமாக அந்த தார் ரோடு இருப்பார், காமராஜ் சாலையோ இல்லைன்னா மவுண்ட் ரோட்லேயோ என்னை வந்து கோமணத்தை கட்டி, அந்த உடம்புல துணி இல்லாமல் கோமணத்தை கட்டி என்னை அந்த தார் ரோட்ல என்னை உருட்டி விட்டுருந்தீங்கன்னு வச்சுங்க, அது கூட ஒரு கொடூர தண்டனை இல்லை. ஆனால் இந்த பையில போய் ப்ரொஃபஸர்னு வேற நீங்க சொல்லிட்டீங்களே, அது என்னால் தாங்க முடியல. ஆனா இந்த பாட்டெல்லாம் மறந்துட்டு அந்த பையன் அதே திமுக எவ்வளவு சிறப்பா ஆட்சி செய்யுது அப்படின்னு இன்னொரு ஆள் வந்து ரொம்ப நல்லவர். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவர் மேல மரியாதை உண்டு. முன்னாடிலாம் கொஞ்சம் சிரிச்ச முகத்தோடு வருவார். முன்னாடிலாம் கொஞ்சம் ரொம்பலாம் ஒரு கடாமுடான்னு பேசாமல் சப்ஜெக்ட் இல்லாமலாம் பேச மாட்டார், சப்ஜெக்டோட பேசுவார். இப்போ வந்து பெரும்பாலும் சப்ஜெக்ட் இல்லாமல் வெறுப்புலையே இந்த கான்ஸ்டிபேஷன் பேஷண்ட் வருவாங்க பார்த்தீங்களா, இந்த மூஞ்சியெல்லாம் கடுகடுன்னு போய் எப்படா நம்ம போய் டாய்லெட் போயிட்டு வருவோம்னு நினைப்பாங்க பாருங்க. இந்த கனகராஜ் பை அண்ட் லார்ஜ் நல்லவர். இப்போ இவங்கெல்லாம் இந்த பாட்டை கேட்டிருப்பாங்களா மாட்டாங்களா? விவாதத்துக்கு போற யாராவது நெறியாளர், ஏன்னா அந்த பூரா பயிலாம் அவனுங்கெல்லாம் அந்த அர்பன் நக்சல்ஸ் மாதிரி தான் இருக்கானுங்க. இந்த பாட்டை எடுத்து வச்சு
சார் முதல் நாலு வரி படிங்க, அதுக்கப்புறம் அது கடைசி
அதுக்கு இன்னும் அதுல வந்து இந்த ஆம்னி பஸ் எல்லாம் பத்தி எழுதியிருக்காங்க. அதான் ஆம்னி பஸ் விட்டது யாரு அப்படின்னோடனே, இது என்னடா இது ஆம்னி பஸ்ஸுங்கிறான் மினி பஸ்ஸுங்கிறான், இதுல எங்க இருந்து சுந்தரவள்ளி வந்தாங்க?
ம்
சரி, அந்த ஆராய்ச்சியெல்லாம் அப்புறம் வச்சுப்போம். அது வந்து லாஸ்ட் ஸ்டான்ஸா பார்த்தா, எங்கிருந்து ஆட்சி வந்தது, எங்கிருந்து சூழ்ச்சி வந்தது. இந்த ஆட்சியே சதிகார ஆட்சி, சூழ்ச்சி ஆட்சிங்கிறான். ஓட்டு போட்ட பாவத்துக்காக நம்மை ஓரங்கட்டி நிக்க வைத்தது அரசியல் அனாதைன்றான். என்ன ஓரமா நின்னு, டேய் நீ ஓரமா நின்னு விரல் துப்பிட்டு வேடிக்கை பாடுறா.
இருபத்தஞ்சு கோடி வாங்கி இருபத்தஞ்சு கோடி வாங்கிட்டு ஒரு வாரம்.
அதுவும் அடிமையிலேயே கேவலமான அடிமை. அதாவது இப்ப இதுல வந்து ரொம்ப டெலிகேட் பொசிஷன் ரெண்டு கட்சிக்கு தான். காங்கிரஸ் கட்சிக்காவது அந்த என்னோட மூக்கு பெருசா ஒருத்தர் இருப்பாரு, கே எஸ் அழகிரி. அவர் சொல்றாரு, நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் நிற்போம், இருநூறு சீட்லையும் நாங்க கண்டெஸ்ட் பண்ணுவோங்கிறாரு. விடுதலை சிறுத்தை ரொம்ப ஓவராதான் போகுதுன்றாரு. கொஞ்சம் ஆட்சி இவங்க கொஞ்சம் கண்ட்ரோல்ல இருக்கணுங்கிறாரு. அதை வந்து செல்வ பெருந்தகை காலில் விழுந்து கிடக்கும்போது அவர் வந்து கொஞ்சம் மூஞ்சிக்கு நேரம் ரெண்டு மூணு கேள்வி கேட்டு அவங்களாத ஏதோ பேலன்ஸ் பண்ண பாக்குறாங்க. ஆனா ரொம்ப டெலிகேட் பொசிஷன் இந்த ரெண்டு பயலுகளுக்கும் தான். கம்யூனிஸ்ட் பயல் ஒரு பக்கம், இந்த ஓலா யூபர் திருமாவளவன் ஒரு பக்கம். ஏன்னா இவருக்கு கொடி அவுத்து இவரை பிளாஸ்டிக் சேர் கொடுத்து எவ்வளவு கேவலப்படுத்தினாலும் அவர் அதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு, நமக்குள்ள ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், நாமளே துணை, ஏன் நான் முதல்வராக, என்னை பார்த்து துணை முதல்வர் என்று சொல்கின்றார்கள், நான் ஏன் முதல்வராக ஆகக்கூடாதா அப்படின்லாம் அவரும் குமுறுவாரு. அப்புறம் வந்து கேட்டீங்கன்னா, இல்லைங்க அவங்க கொடுத்தது பிஜேபி உள்ள பூந்துருங்க, ஆர்எஸ்எஸ் வரக்கூடாதுங்க அப்படின்னு ஒரு உருட்டு. இந்த பயலுள்ள பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இருபத்தஞ்சு கோடியை வாங்கிட்டு ஓரமா நின்றுட்டு புலம்பிட்டு அதுல வந்து இதுதான் ஓட்டு போட்ட பாவத்துக்காக நம்மை ஓரங்கட்டி நிக்க வைத்தது. இது வந்து திமுக செய்யற பல அராஜகங்கள். ஆனா திமுக இருந்து நாமளும் சில விஷயங்களை கத்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கதற விடுறாங்க பார்த்தீங்களா? விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட்டு, மதிமுக, அந்த கட்சியே இல்லை, அது எங்க இருக்குன்னு தேடணும். இந்த மாதிரி பல்வேறு கட்சிகளை இவங்க கதற விடுறதை பார்க்கும்போது ஒரு பக்கம் நமக்கு பிடிக்குது ஜனநாயக ரீதியாக பார்க்கும்போது. அதோடு இல்லாமல் இவங்க கதற விடுறது விடுதலை சிறுத்தையும் கம்யூனிஸ்டுங்கும் போது நாம் இதை ரசிக்கணும். இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு இந்த கைவாளித்தனம் பண்றதுல மிகச்சிறந்தவர்கள்னு ஈவேராவே சொல்லியிருக்காரு. இது நம்ம கருத்தை விட ஈவேரா கருத்து தான் அவங்களும் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துப்பாங்க. இதுக்கு திமுக என்ன பதில் சொல்ல போகுது? விவாதத்துக்கு போற நம்ம ஆளுங்க இதை கண்டிப்பா இதை எடுத்து பார்த்து இதை பத்தின ஒரு முன்னெடுப்பும் வச்சு இதை பாடியும் காமிக்கணும், படிச்சாவது காமிக்கணும் குறைஞ்சபட்சம். அதனால வரக்கூடிய காலகட்டத்துல நம்ம முன்னாடி ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி பேசும்போது கூட சொன்னேன்னு நினைக்கிறேன், சண்முகம் பேசுறத பார்த்தா நம்ம ஒரு நாள் ஒரு பொதுக்கூட்டமே பேசலாங்க, அவ்வளோ வச்சு செய்யறாருன்னு. இப்ப வீரபாண்டியன் வேற ஆவணாராசாவை போட்டு தாக்குறாரு, துரைமுருகனுக்கு ஏதோ பதில் கொடுத்துருக்காரு, நல்ல களம் நல்லா சூடு பிடிக்குது. இதுக்கெல்லாம் விவாதம் இந்த அடிமை பயல் இருக்கானுங்கல்ல, நெறியாளர், பரியாளர், நொறியாளர், சொறியாளர், இந்த பயிலெல்லாம் விவாதம் வைப்பானுங்களா அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா அவங்களோட மடையர்கள் வேற யாரும் இருக்க முடியாது. அது எப்படி வந்து ஐஸ்கிரீம் சூடா இருக்கும் அந்த மாதிரி கதை தான். அதனால இதை பொறுத்திருந்து பார்ப்போம், வேடிக்கை பார்ப்போம். சூப்பரா இருக்கு. Entertainment now begins.